மேட்டுப்பாளையம் அருகே ஆலங்கொம்பு பகுதியில் இந்திய ரஷ்யா உறவு வலுப்பட கலாச்சார நட்புறவு கழகம் சார்பில் ரஷ்யா நாட்டின் கலாச்சார நடனம் நடைபெற்றது. இந்தியா மற்றும் ரஷ்ய நாட்டின் இடையே நட்புறவு மேம்பட ஒவ்வொரு ஆண்டும் கலாச்சார நடனங்கள் நடத்தப்பட்டு வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள ஆலாங்கொம்பு பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் இந்தியா ரஷ்யா கலாச்சார நட்புறவு கழகம் சார்பில் 22வது ஆண்டு கலாச்சார நடன விழா நடைபெற்றது. SSVM கல்வி குழுமத்துடன் இணைந்து நடத்திய இந்த கலாச்சார நடன நிகழ்ச்சியில் 19 ரஷ்ய நாட்டு கலைஞர்கள் பங்கேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ரஷ்ய நாட்டின் கலை நயமிக்க பாரம்பரிய நடனங்கள் அரங்கேற்றம் செய்தனர். இடைவிடாது தொடர்ந்து 1.5 மணி நேரமாக நடத்தப்பட்ட இந்த ஆட்டத்தினை பள்ளி மாணவர்கள் கண்டுகளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய ரஷ்ய கலாச்சார நடன ஒருங்கிணைப்பாளர் தங்கப்பன், இரு நாட்டிற்கும் இடையே ஏற்கனவே கலைத்துறையில் மிக நெருக்கமான தொடர்பு இருப்பதாக கூறிய அவர், அதற்கு உதாரணமாக பல தமிழ் திரைப்படங்களை ரஷ்யா வாங்கி திரையிட்டு உள்ளதாகவும், எனவே கலைத்துறையில் இரு நாட்டு பிணைப்பை வலுப்படுத்தும் என நம்பிக்கை தெரிவித்தார்.
இதில் வந்து அதான் பேலே ஒரு முக்கியமாக இருக்கும். அப்புறம் இது ஃபோக் டான்ஸ், ரஷ்ய ஃபோக் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அப்புறம் அக்ரோபேட்டிக் ஸ்போர்ட்ஸ் ஸ்டைல் டான்ஸ், gymnastics வரும். ஜிப்சி, நம்ம ஊர் மாதிரி அங்கே கலாச்சாரம் பல்வேறு இனங்களை கொண்ட நாடு. அதனால் வந்து இந்த ஜிப்சி டான்ஸும் ஒரு ஃபேமஸ். அப்புறம் ஸ்போர்ட்ஸ் டான்ஸ், இது எல்லாமே
தமிழ்நாட்டு டான்ஸ். இது
தமிழ்நாட்டு ஒரு பாட்டு இங்கே இது பண்ண போகிறாங்க. அது இளையராஜாவோட அனுமதி வாங்கியிருக்கோம். அந்த பாட்டை இங்கே வந்து அது அவர் பண்ண கம்போசிங் வந்து பேலே பேஸ் பண்ணி தான் பண்ணியிருப்பார் அந்த பாட்டு. அது நீங்கள் பாடும்போது தெரியும். அதே மூமெண்ட்ஸ் பண்ண போகிறாங்க.
நோக்கத்துக்காக ஒவ்வொரு வருஷம்
இது ஒரு நாட்கள் என்னென்னா, ஒரு நாடு வந்து அமைதியாக சமாதானம் முன்னேறணும் எல்லா துறையும் சொன்னால் கலாச்சார பரிவர்த்தனை வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் உருவாக்கும். ஒரு நாட்டு இரு நாட்டு மக்களுடைய புரிதல்கள் வந்து ரொம்ப முக்கியம். அது இல்லைன்னா வந்து நாடு நாடாக இருக்காது. அது ரஷ்யாவுக்கு நமக்கு பெரிய லெவலில் மிகப்பெரிய பிணைப்புகள் நிறையா இருக்குது. அதில் கலாச்சார பரிவர்த்தனை முக்கியம் பார்த்திங்கன்னா திரைப்படங்கள் பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிருக்கு அந்த காலத்தில். நான் தான் சொன்னேன், ஆவார படம் ராஜ்கபூர். இப்போ தமிழ்நாட்டு படங்கள் நிறையா அங்கே ஷூட்டிங் எடுக்கிறாங்க, பல இடங்கள் எடுத்துகிட்ருக்காங்க, படங்களும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவலில் இப்போ நடத்தணும்னா தில்லான மோகனாம்பாள், முதல் மரியாதை, கடலோர கவிதைகள், இதெல்லாம் அவங்க வாங்கி அங்கே ஸ்க்ரீன் பண்ணாங்க. தண்ணீர் தண்ணீர் படம் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணிச்சு. அது ரஷ்யா விலைக்கு வாங்கி அதை ஸ்க்ரீன் பண்ணாங்க. இதான் அந்த ஒரு தாக்கம் வந்து மிகப்பெரிய ரஷ்யாவுக்கு இந்தியாவுக்கு. அதை பீப்புள்ஸ் ரிலேஷன்ஸை ஸ்ட்ரென்தன் பண்ணும்போது தான் அதர் ஆஸ்பெக்ட்ஸ்லாம் வரும் உங்களுக்கு.
ஓகே, மொத்தம் எவ்வளோ கலைஞர்கள் இருக்காங்க?
இதில் வந்து 17 பெண்கள், 2 ஆண்கள்.
Thank you. On behalf of the Indo-Russian Cultural and Friendship Society, I thank the Secretary and Trust, Mr. Mohandas sir, Principal John Harrison sir, for giving us this opportunity year after.
Bell பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.